முன்னூறு திருச்சபைகளுக்கான கல்லறை நிலத்தை அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தி சென்னை பல்லாவரம் பேருந்து நிலையம் அருகே பல்லாவரம் கிறிஸ்துவ பொது கல்லறை கூட்டமைப்பு சார்பில் கவன ஈர்ப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் பல்லாவரம் வட்டாரத்தை சேர்ந்த முன்னூறுக்கும் மேற்பட்ட திருச்சபைகளின் போதகர்கள் கலந்து கொண்டனர். இப்பகுதியில் ஒன்றரை லட்சத்திற்கும் அதிகமான கிறிஸ்துவ மக்கள் வசித்து வருவதாகவும், அவர்களுக்கென உள்ள சிறிய அளவிலான கல்லறைகள் நிரம்பி வழிவதால் ஒரே குழியை மீண்டும் மீண்டும் தோண்டும் அவல நிலை நீடித்து வருவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். குடும்ப கல்லறைகள் அமைக்கவும் இடமின்றி பெரும் சிரமம் நிலவி வருகிறது என கூறினர். கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக கல்லறை நிலம் பெற அரசு துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டவர்களை தொடர்ந்து சந்தித்தும் இதுவரை எந்த தீர்வும் கிடைக்கவில்லை என்றும், இறந்த பின்பும் உடலை நிம்மதியாக புதைக்க முடியாத சூழல் உருவாகி இருப்பதாகவும் வேதனையுடன் தெரிவித்தனர். இந்த பொதுக்கூட்டத்தில் கல்லறைக்கான இடத்தை தாமதமின்றி ஒதுக்க வேண்டும், அரசு அதிகாரிகளுடன் உடனடி பேச்சுவார்த்தை நடத்த ஏற்பாடு செய்ய வேண்டும் உள்ளிட்ட ஆறு முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. மேலும் சட்டப்பூர்வமான கையெழுத்து இயக்கம், ஊடக விளக்க அறவழி போராட்டம் மற்றும் தொடர் பிரச்சாரங்கள் மூலம் அரசின் கவனத்தை ஈர்க்க முடிவு செய்யப்பட்டது. இது குறித்து பேசிய பல்லாவரம் கிறிஸ்துவ பொது கல்லறை கூட்டமைப்பு தலைவர் போதகர் டி சாம் ஜெயபால், கிறிஸ்துவ மக்களின் அடிப்படை தேவையான பொது கல்லறை தோட்டத்தை அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
கிறிஸ்தவ பொதுக்கல்லறை கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த கவன ஈர்ப்பு கூட்டத்தில் தமிழக அரசை வலியுறுத்தி பல்லாவரம் பகுதியில் உள்ள முன்னூறுக்கும் அதிகமான கிறிஸ்தவ திருச்சபைகள் சார்பாக நாங்கள் இன்றைக்கு இந்த கோரிக்கையை அரசுக்கு தெரிவிக்கிறோம். ஏறக்குறைய நாற்பது ஆண்டு காலமாக இந்த பகுதியில் எங்களுக்கு முன்னோடிகளாக வாழ்ந்த பல போதகர்களும் எழுப்பிய குரலுக்கு இதுவரை எந்த தீர்வும் கிட்டாத நிலையில் இன்றைய தலைமுறையும் அதே சஞ்சலத்தோடும் வேதனையோடும் நாங்கள் தமிழக அரசை அணுக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் என்கிற நிலையில்தான் இன்றைக்கு திருச்சபை போதகர்கள் தெருவுக்கு வந்திருக்கிறோம்.
பல்லாவரத்தில் இப்படிப்பட்ட ஒரு நிலை இருப்பதை நாங்கள் ஏற்கனவே பல முறை அரசுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம். நம்முடைய மாவட்டம் காஞ்சி மாவட்டமாக இருந்த காலம் தொட்டு செங்கல்பட்டு மாவட்டமாக பிரிந்த பிறகும் அரசு அதிகாரிகளையும் அரசையும் நாங்கள் மீண்டும் மீண்டும் தொடர்பு கொண்டும் இதுவரை எங்களுக்கு பதில் கிட்டாத நிலையில் இப்பொழுது எங்களுக்கான பதிலை அரசு கொடுக்கும் என்கிற நம்பிக்கையில் அரசை அணுகுவதற்கு ஏதுவாக இந்த நாளில் நாங்கள் இந்த இடத்துல கூடியிருக்கிறோம். அரசு எங்களுடைய இந்த கவலையை கவனத்தில் கொண்டு துரிதமாக நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு தேவையான கல்லறை தோட்டத்தை, ஒரு பொதுவான கல்லறை தோட்டத்தை இந்த பல்லாவரம் பகுதியில் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று உங்கள் வாயிலாக அரசை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இதற்கான இடங்கள் இதே பகுதியில் எதனா இருக்கா? எவ்வளோ ஏக்கருக்கு இந்த இடம் தேவைப்படும்? இது அரசுகிட்ட நீங்கள் கோரிக்கை வச்சு
இதற்கான இடங்கள் பல்லாவரம் பகுதியில் இருக்கிறதா என்கிற கேள்வியை நாங்களும் எழுப்பினோம், அரசும் எங்களிடத்தில் எழுப்பி இருக்கிறது. இப்பொழுது அதற்கான இடத்தை குறித்து சிலர் எங்களிடத்தில் சொல்லியிருக்கிற தகவலையும் நாங்கள் அரசுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம். ஆகவே குறைந்தது மூன்று ஏக்கர் நிலம் அல்லது அதற்கு குறைந்தால் இரண்டு ஏக்கர் நிலமாகிலும் எங்களுக்கு உடனடியாக அரசு அமைத்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் வாயால் அது கண்டறிக்கப்பட்டிருக்கா? எதனா இடம் இருக்கு நீங்கள் எதனா தேர்ந்தெடுத்து வச்சிருக்கீங்களா? அது குறிப்பாக சொல்லலாமே.
ஆம், நாங்கள் அதை அரசுக்கு தெரியப்படுத்தி இருக்கிறோம். இன்றைக்கும் தாசில்தார் வந்து எங்களை சந்தித்த போது நாங்கள் நாளைக்கே வந்து அந்த இடத்தை குறித்த தகவல்களை அவருக்கு தெரியப்படுத்துவதாய் சொல்லி இருக்கிறோம். ஏற்கனவே அவருக்கும் அந்த இடத்தை குறித்த தகவல் சென்றிருக்கிறது. ஆகவே இதை குறித்து நாங்களும் தெரியப்படுத்தி அரசும் துரித முடிவெடுத்தால் மக்களுடைய நீண்டகால கோரிக்கைக்கு ஒரு முடிவுண்டாகும். அது இந்த நாட்களில் உண்டாக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
இதுக்கு முன்பு இதுக்கு முன்பாக எவ்வளோ
சார், எவ்வளோ சர்ச்சுங்க சார் பல்லாவரம் சுற்று வட்டாரத்தில் இருக்கு? இதுல வந்து எவ்வளோ பேர் இது போல தேவை இதுவாகும்?
பல்லாவரம் சுற்று வட்டாரத்தில் முன்னூறுக்கும் அதிகமான கிறிஸ்தவ திருச்சபைகள் உண்டு. இதில் ஏறக்குறைய ஒன்றரை லட்சம் வாக்காளர்கள், கிறிஸ்தவ வாக்காளர்கள் மாத்திரம் ஒன்றரை லட்சத்துக்கு மேலாக இந்த பல்லாவரம் தொகுதியில் இருக்கிறார்கள். ஆகவே ஒன்றரை லட்சம் வாக்காளர்கள் என்று சொல்லும்போது அவர்களுடைய குடும்பங்களை எல்லாம் நீங்கள் கணக்கிட்டுக் கொள்ளலாம். ஒரு பெரும் தொகை கிறிஸ்தவர்கள் இந்த பகுதியில் உண்டு. அவர்களுக்காக தான் நாங்கள் இந்த கோரிக்கையை வைக்கிறோம்.
இதுக்கு முன்னாடிலாம் இது இதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் எந்த கலரில் போய் அடக்கம் பண்ணீங்க?
மாநகராட்சி.
அதோட சிரமங்கள்லாம் எப்படியெல்லாம் உங்களுக்கு ஏற்பட்டு?
இதற்கு முன்பதாக நாங்கள் ஒரு சிறு கல்லறை தோட்டத்தில் மீண்டும் மீண்டும் குழிகளை தோண்டியும் செல்களை அமைத்தும் நாங்கள் அங்கே சரீரங்களை அடக்கம் செய்தது உண்டு. ஆனால் அது போதாத ஒரு நிலை இப்பொழுது ஏற்பட்டு நாங்களே திகைத்து திண்டாடி நிற்கிற நிலையில்தான் இப்பொழுது அதற்காக நாங்கள் தெருவுக்கு வந்திருக்கிறோம். மிக்க நன்றி.
மாநகராட்சி கிட்ட முறையிட்டீங்களா சார்? இப்போ மாநகராட்சி அந்த ஆ.
ஆம், இப்பொழுது இது தாம்பரம் மாநகராட்சியாக மாறிய பிறகும் நாங்கள் மாநகராட்சி என்றல்ல, கலெக்டரை சந்தித்திருக்கிறோம், டிஆர்ஓவை சந்தித்திருக்கிறோம். சிறுபான்மை மக்களுக்காக ஒரு கூட்டம் செங்கல்பட்டில் கடந்த மாதம் நடத்தப்பட்ட போது அங்கும் சென்று இந்த கோரிக்கையை நாங்கள் தெரியப்படுத்தி இருக்கிறோம். அதை தொடர்ந்து நாங்கள் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினருக்கும் அரசாங்கத்துக்கும் அதிகாரிகளுக்கும் மீண்டும் மீண்டும் இதை தெரியப்படுத்தி கொண்டே இருக்கிறோம். இந்த நாளில் நாங்கள் போடுகிற இந்த கூட்டத்தின் மூலமாக நிச்சயமாக ஒரு தீர்வை அரசாங்கம் எங்களுக்கு அறிவிக்கும், அறிவிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய அவா.
உங்கள் பேர் சார்?
என்னுடைய பெயர் போதகர் சாம் ஜெயபால். இந்த பல்லாவரம் கிறிஸ்தவ பொதுக்கல்லறை கூட்டமைப்பின் தலைவராக நானும், இணைத் தலைவராக பாஸ்டர் விசுவாசம் அவர்களும், செயலாளராக பாஸ்டர் செல்வம் அவர்களும் இருக்கிறோம்.